நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 99வது ஆண்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடந்த 99வது ஆண்டு விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ராதா தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கல்வி அலுவலர் குமுள விமல பாண்டியன், வார்டு கவுன்சிலர் தீனதயாளன், ராமநாதன், முத்துசாமி, முனியப்பன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ரிண்டு மோல், தினேஷ் பாபு, தினேஷ்குமார், குமாரசாமி, சிபிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி, பேச்சுப் போட்டி, இலக்கிய மன்றம், கலைத் திருவிழா போன்றவைகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், கிராமிய நடனம், பேச்சுப் போட்டிகள், விழிப்புணர்வு சம்பந்தமான கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தமிழ் கல்வி பயிலும் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவன் கோகுல்நாத் ஆங்கிலத்தில் சரளமாக பேசியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மற்றும் நிகழ்வில் ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், பெற்றோர்கள், முன்னாள் படித்த மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.